நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு முதலீட்டாளர்களின் முதல் முகவரி tamilnadu என்ற பெயரில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடுகள் மூலமாக ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி மூணு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு. நான் ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு பதினேழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோரு பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துகிற வகையில் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை பெற்றோம். அதோடு நான் தொடர்ந்து இந்த முதலீடுகள் செயல் வடிவம் பெறுவதை கண்காணிப்பேன். அந்த வகையில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும் நாற்பத்தி நான்கு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கிறேன். இது மூலமா எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையோடு சொல்றேன், இந்த மாநாடு tamilnadu டின் தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக அமையும். tamilnadu டோட வரலாற்றில் நிச்சயம் இது நினைவு கூறப்படும். இந்த மாநாட்டோட தனித்துவமும் புதுமைத்துவமும் என்றென்றும் பேசப்படும். நான் அதிகாரிகளுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு அன்பு கட்டளை போட்டேன். உலக அளவிலேயே முதலீட்டுக்கான சிறந்த மாநிலமா tamilnadu முன்னேற்றணும். இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறதுக்கான முக்கிய காரணமா அதுதான் இருக்கணும் என்று சொன்னேன். எங்களோட அயராத உழைப்பு மற்றும் உங்களுடைய பங்களிப்பு காரணமா இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் என்பதை இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம். இந்த திட்டங்கள் மூலம் நேரடி வேலைவாய்ப்புன்ற வகையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு நபர்களுக்கும், மறைமுக வேலைவாய்ப்புன்ற வகையில் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நபர்களுக்கும் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். மேம்பட்ட மின்னணுவியல் உற்பத்தி, பசுமை எரிசக்தி, தோல் அல்லாத காலணிகள், வாகனங்கள் மற்றும் மின் வாகனங்கள், வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, தரவு மையங்கள், திறன்மிகு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்ற பலதரப்பட்ட துறைகள் மூலமா இந்த முதலீடுகள் வந்திருக்கு. ஈர்க்கப்பட்டுள்ள மொத்த முதலீடுகள்ல உற்பத்தி துறையில, அதாவது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பா மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள், எரிசக்தி சார்பா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீடுகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள், தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது கோடி ரூபாய் முதலீடுகள், தொழிற்சாலைகளுக்கு வலுவான விற்பனையாளர்களை தளத்தை வழங்கும். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. சீரான பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்துற விதமா இந்த முதலீடுகள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலா மேற்கொள்ளப்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் சிறந்திட பெரும் லட்சிய இலக்கை நிர்ணயிச்சு நாங்க செயல்பட்டுக்கிட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியோட மற்றொரு சிறப்பம்சமா ஒன்பது பங்காளர் நாடுகள் பன்னாட்டு அரங்கு அமைச்சு இந்த மாநிலத்தோட தங்களின் ஆழமான மற்றும் நீண்டகால ஈடுபாட்டை வெளிப்படுத்தினாங்க. மாநிலத்தில் உள்ள கல்லூரிகள் மூலமும் நான் முதல்வன் திட்டம் மூலமும் மாணவர்கள் அதிக அளவில் இந்த மாநாட்டில் பங்கேற்று பயனடைய வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. சுமார் இருபதாயிரம் பிரதிநிதிகள் மற்றும் முப்பத்தொன்பது லட்சம் மாணவர்கள் இதிலெல்லாம் கலந்து கொண்டு பயனடைஞ்சிருக்கிறாங்க.
My expectation here is like industrial connects and some startup insights because uh, uh, நிறைய startups ideas இருக்கிறவங்களுக்கு we need some insights from experts. Uh, அந்த இன்சைட்ஸ்க்காக we are here. So yeah, uh, we have met many uh, industrial persons here and சில பேர் கனெக்ஷன்ஸும் கொடுத்தாங்க, and it was really really good and it was a very good experience for uh, even for college students and everyone here.
After coming here, we explored a lot of startups inside the exhibition arena and a lot of other companies too. And then we came over here to the speakers uh, area and to all the halls. And over here we uh, listened to a lot of talks. It was really inspiring, and we got a lot of information on how to work at D R D O and also how to approach them. So yeah, it was really helpful.
And we've been very pleased to be a partner country for the Global Investor Meet. Uh, in particular, we are promoting Australia-Tamil Nadu collaborations in advanced manufacturing, digital health and innovation, education, clean energy, and we're looking forward to showcasing more about Australia, our unique states, and our First Nations culture.
Apart from like um, taking part in these sessions, we got a very good opportunity to interact with speakers. So yesterday we met uh, Suresh Sambandam, and uh, today I uh, morning I met uh, the Cookit um, founder Adityan. So they were really helpful. Uh, they gave us a lot of insights about their uh, journey and their career. So it was very much helpful for us.
As a part of Global Investor Meet event, what I have observed personally is that there's a lot of intention and, you know, and commitment towards a, a positive future forward in, uh, you know, deep tech innovations, in ensuring that, you know, the investments that are coming through, the multiple M O Us that are getting signed, put to the right use, are channelized in the right direction in order to kind of get much more economic growth, upliftment of, uh, the society, especially women, and, and, and bringing lots of employment and growth, uh, to, to the people of Tamil Nadu.
I'm from Poland and I represent Polish companies that are looking for a new location for their companies, for their subsidiaries. And we believe that Tamil Nadu is a, a great uh, Location to be explored.
தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ எங்கள் ஸ்டார்ட் அப் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் அக்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு drone. For example primary health care center வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு drone. So hundred fifty hundred and fifty kilometer range. கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு ஒரு ஆர்கன் எடுத்துகிட்டு வரதுக்கு மூன்றரை மணி நேரம் தான் செலவாகும். Just matter of twenty rupees.
Our partner countries have contributed to make the Global Investors Meet a grand success. I also thank the diplomatic community for their cooperation. முக்கியமா நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புவது, எங்கள் அரசு மீதும் எங்கள் கொள்கைகளின் மீதும் வச்சிருக்கக்கூடிய உங்க நம்பிக்கையை காப்பாத்துறது எங்களுடைய தலையாய கடமை. எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுல இருந்து உங்களுடைய எல்லா செயல்களுக்கும், அதாவது நீங்க உங்க தொழிற்சாலையை முழுமையாக கட்டி முடிச்சு உற்பத்தியை தொடங்குறதுல இருந்து அதுக்கு பிறகும் கூட உங்களுக்கு நாங்க உறுதுணையாக இருப்போம். இந்த மாநாட்டில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.